Tube Tamil வணக்கம். சீனாவினுடைய புதிய ஐந்தாண்டு திட்டம் வெளிவர இருக்கின்றது. 2021ஆம் ஆண்டில் வெளியாகிய ஐந்தாண்டு திட்டம் இந்த ஆண்டுடன் முடிவடைகின்றது. இதை தொடர்ந்து வர இருக்கின்ற ஐந்தாண்டு திட்டம் ஆசியாவினுடைய அரசியலில் மிகப்பெரிய நிலநடுக்கத்தை ஏற்படுத்த போகின்றது என்று நிபுணர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த ஐந்தாண்டு திட்டமானது சீன அதிபரனுடைய கற்பனையிலும் சீனாவில் இருந்து சுமார் 3 மில்லியன் மக்களினுடைய கருத்துக்கள், கற்பனைகள், யுனிக்கான திட்டங்கள் சேர்க்கப்பட்டு உருவாக்கப்பட்டு இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. உலகை மாற்றும் விதத்தில் சீனாவை நிலைநாட்டும் வகையில் இந்த ஐந்தாண்டு திட்டம் வெளியாகின்றது. 2030 வரையான காலத்தில் சீனா எட்டி தொட வேண்டிய இலக்கு அதிர்ச்சியை தருவதாக இருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றார்கள். அந்த அளவு தூரம் உள்ளக கட்டமைப்புகளை சீன அதிபர் கொண்டிருக்கின்றார். இந்த திட்டம் என்ன, இதனுடைய உள்ளே பொதிந்திருக்கின்ற விடயங்கள் என்ன, இதை அடிப்படையாக வைத்து நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது என்ன என்பதெல்லாவற்றையும் உள்ளடக்கி தேட கிடைக்காத அரிய தகவல்களை அள்ளி தருகின்றது இந்த செய்தி. சீன அதிபர் கூறுகின்றார், இந்த உலகம் இதுவரை காணாத சவால்களையும் நிலையற்ற தன்மைகளையும் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையற்ற திட்டமாக கூற முடியாத, எதிர்காலம் தெரியாத இன்றைய நவீன உலகில் அதை மாற்றி அமைப்பதற்கு புதிய திட்டம் ஒன்று அவசியம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இந்த திட்டம் அடிப்படையில் ஒரு செய்தியை கூறுகின்றது. நமக்கு நல்ல நட்புள்ள நாடுகள் இருந்தால் மட்டும்தான் இந்த சூறாவளியான பருவத்தை நாங்கள் கடந்துவிட முடியும். நல்ல நண்பர்கள் இல்லையாக இருந்தால் இந்த சூறாவளியை நாங்கள் கடக்க முடியாது என்பது சாதாரண மனிதர் ஒவ்வொருவருக்கும் சீன அதிபர் சொல்லுகின்ற பலத்த எச்சரிக்கையாக இருக்கின்றது. சீனாவிற்கு மட்டும் அல்ல, அகில உலகத்திலும் கவனிக்கப்படாத பகுதிகளை எல்லாம் இந்த திட்டம் கவனிக்க போகின்றது. சீனாவினுடைய புதிய வெளிச்சம் உலகம் முழுவதிலும் பாய போகின்றது. உலக தலைவர்கள், முதலீட்டாளர்கள் இதை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது குறித்து பல அணிகள் இப்பொழுது சீனா நோக்கி புறப்பட ஆரம்பித்திருக்கின்றது. நமது உலக செய்தியின் பிரிவில் இருந்தும் புறப்படுகின்றார்கள் என்பது ஒரு சிறப்பு செய்தியாகும். இது முக்கியமான நிகழ்வு மட்டும் அல்ல, மிக மிக முக்கியமான புதிய ஜுனிக்கான ஆவணம் என்று டென்மார்க்கில் இருக்கின்ற DIIS பல்கலைக்கழகத்தில் இருந்து டேனிஸ் இன்ஸ்டிடியூட் ஃபார் இன்டர்நேஷனல் ஸ்டடீஸில் இருந்து சீன விவகார நிபுணர் ஜாங் ஜியாம் கூறுகின்ற பொழுது, இது சாதாரண விடயம் அல்ல. உலகத்தின் பொருளாதாரத்தில் 18% ஆதிக்கத்தை செலுத்தி கொண்டிருக்கின்ற சீனாவுடன் சம்பந்தப்பட்டது மட்டும் அல்ல, உலகத்தின் 18% இடத்தில் இருந்து ஏற்படுகின்ற நிலநடுக்கமானது உலகம் முழுவதிலும் பரவி செல்ல போகின்றது என்பது இதனுடைய கருத்தாக இருக்கின்றது.
சீனாவினுடைய பழைய ஐந்தாண்டு திட்டம் இவ்வருட இறுதியில் முடிவடைகின்றது. இந்த திட்டமானது 2021ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வெளிவந்த பொழுது புதுமை, தொழில்நுட்பம், பசுமை, மாற்றத்தை மேம்படுத்துதல், மாற்றத்தை விரைவுபடுத்துதல் என்ற தலைப்புகளை கொண்டு 65 அத்தியாயங்களுடன் 155 பக்கங்களை கொண்டு வெளிவந்தது. இதில் கணிசமான இலக்குகளை சீனா எட்டி தொட்டுவிட்டது. மற்ற நாடுகளில் வருகின்ற ஐந்தாண்டு திட்டங்கள் போல வெறுமனே அறிக்கையில் எழுதிவிட்டு எழுதியவரே மறந்து போகின்ற ஒன்றாக இல்லாமல் சீன அதிபர் தானே நேரடியாக நின்று இவற்றை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். 2026 2030 வரை எங்கு செல்ல போகின்றது சீனா? சீன அறிஞர்கள் திட்டமிட்டு கொண்டிருக்கின்றார்கள். கிளைமேக்ஸை நெருங்கிவிட்டது திட்டம். ஆசியா என்கின்ற பிரம்மாண்டமான கப்பல் எதிர்காலத்தில் எந்த திசையில் திசை திரும்ப போகிறது என்பதை தீர்மானிக்கின்ற ஒரு புதிய படகாக இது இருக்கின்றது. 3 மில்லியன் யோசனைகளை உள்ளடக்கி வடிகட்டி வந்திருக்கின்றது. சீன அரசு கை தொலைபேசிகளில் ஒரு புதிய ஆப்ஸை உருவாக்கியது. அந்த ஆப்ஸின் மூலமாக மக்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவிடலாம் என்று கூறியது. 3 மில்லியன் பேர்களுடைய கருத்துக்கள் வந்திருக்கின்றன. இது 2021ஆம் ஆண்டு பெறப்பட்ட ஆலோசனைகளை விட 3 மடங்கு பெரியதாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதில் பல விடயங்கள் இருக்கின்றன. ஆனால் எளிதாக கூறுவதாக இருந்தால் பொது இடங்களில் புகைப்பிடிப்பதை கடுமையாக கட்டுப்படுத்த வேண்டும் என்ற ஒரு பிரேரணை இருக்கின்றது. இரண்டாவது, உணவு பாதுகாப்பு, உணவு தரம் என்பன முக்கியம் என்று கூறப்படுகின்றது. மருந்தடித்த பழங்களுடன் தெருக்களில் இருக்க முடியாது என்பது இதனுடைய பொருளாகும். மூன்றாவது, குவிக் லோன் என்று கூறப்படுகின்ற விரைவு கடன். மோட்டார் சைக்கிள்களையும் வாகனங்களையும் எடுத்து அழிந்து செல்லுகின்ற குடும்பங்களை காப்பாற்றுவதாக இருந்தால் இந்த கடன் முறையை முற்றாக அழித்தொழிக்க வேண்டும் என்று பெருந்தொகையான மக்கள் கூறியிருக்கின்றார்கள். இது சாதாரணமாக விளங்கக்கூடிய விவகாரம். ஆனால் விளங்க முடியாத மிகப்பெரிய கட்டமைப்புகள் எல்லாம் இதற்குள் இருக்கின்றது. தொடர்ந்து அதை பார்ப்போமாக இருந்தால் முதலில் மக்களின் குரலை கேட்க வேண்டும், அவர்களினுடைய ஞானத்தை ஒன்று சேர்க்க வேண்டும் என்று சீனாதிபர் கூறுகின்றார். இதுதான் மிக முக்கியமான இடமாகும். மக்களினுடைய ஞானத்தை ஒன்று சேர்க்க வேண்டும். பிள்ளைகளை இப்பொழுதே தனியார் கல்வி நிலையங்களுக்கு அனுப்பி பரீட்சைகளுக்காக படிக்கின்ற வெற்று குதிரைகளாக உருவாக்குவோமாக இருந்தால் அவர்களிடம் ஞானம் என்பது இருக்க போவது இல்லை. எனவே ஞானமுள்ள ஒரு சமுதாயத்தை உருவாக்க முடியாது என்பதை புரிந்து கொள்ள இது துணையாக இருக்கின்றது. எல்லாவற்றையும் நவீனமயப்படுத்த வேண்டும். மக்களின் சிறந்த வாழ்க்கையை நம்பிக்கையையும் நனவாக்க வேண்டும். அதற்கு அரசு கண்டிப்பாக பாடுபட வேண்டும். அரசு எதற்காக இருக்கின்றது? வாரிசுகளை உருவாக்குவதற்கும் நடிகர்கள் அரசியலுக்கு வருவதற்கும் அல்ல, மக்களுக்காக அரசு இருக்க வேண்டும் என்பது அதனுடைய கருத்தாகும். அக்டோபர் 20, 23 வரை சீன கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநாட்டில் இந்த விவகாரம் விவாதத்திற்கு வருகின்றது. ஒன்று, ஜி ஜின்பிங் அதிகாரத்தை உறுதிப்படுத்தும் செயலாக பல திட்டங்கள் காணப்படுகின்றன. 2, சீனாவை பெரிய நாடாகவும் வலுவான நாடாகவும் மாற்றுவது எப்படி என்பது அடுத்த சரத்தாக வருகின்றது. சீனாவை பெரிய நாடாக மாற்றுவது என்றால் தைவானை கைப்பற்றுவது என்பது அதனுடைய கருத்தாக இருக்கின்றது. ஏற்கனவே ஹாங்காங்கை மீட்டெடுத்த சீனா தன்னை விருத்தி செய்து கொண்டு செல்லுகின்றது, நில ரீதியாகவும் கூட. மேலும் சீனா இப்படிப்பட்ட சவால்களை இதற்கு முன்னர் சந்தித்ததே இல்லை. இப்படி நிலையற்ற, தெளிவற்ற, முடிவற்ற சூழலை சீனா சந்திக்கவும் இல்லை. இதை மாற்றியமைக்க வேண்டும் என்று சீன அதிபர் தனிப்பட்ட முறையில் கருதுகின்றார். முதலாவதாக தொழில்நுட்பத்தில் சீனாவை உலகின் முன்னணி நிலைக்கு கொண்டு வர வேண்டும், இது அவசியம். இரண்டாவதாக விநியோக சங்கிலியும் பாதுகாப்பும் அவசியமாக இருக்க வேண்டும். சீன பொருட்கள் உலகம் முழுவதையும் சுற்றி வருகின்ற பாதையில் எந்த தடையும் ஏற்படக்கூடாது. 3, மக்கள் தங்களை தாங்களே பாதுகாப்பதற்கான தகுதியை பெற்ற மக்களாக அமைய வேண்டும். குடும்பத்தை நம்பியும் மற்றவரை நம்பியும் உலகத்தை நம்பியும் அரசை நம்பியும் இருக்காமல் சொந்த காலில் நிற்கக்கூடிய சிந்தனை உள்ளவர்களாக அவர்களை மாற்ற வேண்டும் என்றும் சீன அதிபர் கூறுகின்றார். சீனாவினுடைய பார்வையில் உக்ரைன் ரஷ்ய போர், காசாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மத்திய கிழக்கு போர், அமெரிக்காவினுடைய வர்த்தக போர் ஆகிய 3 விடயங்களும் தான் இந்த நிலையற்ற உலகத்தை உருவாக்குவதற்கு காரணமாக இருக்கின்றது என்றும் இதில் அமெரிக்காவினுடைய பாத்திரம் மிகப்பெரியதாக இருப்பதை சீனா சுட்டிக்காட்டுவதையும் மறுக்க முடியவில்லை. இந்த ஆபத்தான தருணத்தை கடக்க வேண்டுமாக இருந்தால் நடுவழியில் தள்ளிவிடுகின்றவர்களை நம்பி பயணிக்க முடியாது. கடைசி வரை நின்று பிடிக்கக்கூடிய நல்ல நண்பர்களை கண்டுபிடித்தாக வேண்டும். நல்ல நண்பர்கள் தான் நல்ல ஜாக்போட்டாக அமையும் என்பதனால் இறுதி வரை நின்று பிடிக்கக்கூடிய நாடுகள் வேண்டும். சீனா புதிய நண்பர்களை தென்னாசியா, தென்புல உலக நாடுகளில் உருவாக்க திட்டமிட்டிருக்கின்றது. சீனா உலக தொழில்நுட்ப புரட்சியில் முன்னணி வகிக்க ஆசைப்படுகின்றது. அமெரிக்காவுடன் நடைபெற்ற வர்த்தகத்தில் மைக்ரோசிப்களை வழங்குவதில் அமெரிக்கா தடைகளை விதித்து சீன பொருளாதாரத்தின் கழுத்தை நெரித்தது. அமெரிக்காவின் இத்தகைய சில்லூன்றித்தனமான விளையாட்டுகளுக்கு இடம் கிடையாது என்றும் இதை தடுப்பதற்காக புதிய தொழில்நுட்பத்திற்குள் சீனா காலடி வைக்கின்றது. முதலாவது குவாண்டம் தொழில்நுட்பத்தில் சீனா தன்னை வேகமாக உள்நுழைக்க இருக்கின்றது. இரண்டாவது, உலகில் எங்குமில்லாத அளவிற்கு செயற்கை நுண்ணறிவு கருவிகளை AI தொழில்நுட்பத்தை விருத்தி செய்ய வேண்டும். மூன்றாவது, 6G நெட்டை கொண்டு வந்தாக வேண்டும். நான்காவது, உயிரியல் தொழில்நுட்பத்தை வலுவாக்க வேண்டும். ஐந்தாவது, விண்வெளியில் சாதனை படைக்க வேண்டும். இந்த 5 பெரும் திட்டங்களுடன் வேறும் பல திட்டங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. பெரும்பாலும் ஹாலிவுட் திரைப்படங்களில் வருவது போல பிரம்மாண்டங்களை பார்த்து மக்களை அதிர வைக்க வேண்டிய தேவை கிடையாது. இது வெறுமனே கனவுகளை வெளிப்படுத்தும் ஹாலிவுட் திரைப்படம் அல்ல என்பது சீனாவினுடைய கருத்து. ஜி ஜின்பிங் தனது நாட்டின் மிகப்பெரிய சமூக பிரச்சனையாக இருப்பது மக்களிடையே வாழ முடியாமல் இருக்கின்ற உளவியல் சிக்கல்கள், எதிர்காலம் பற்றிய அறிவு போதாமை, ஒருவரோடொருவர் பகை போன்ற சீரழிந்த பழக்கங்களை கொண்ட சமுதாயமாக உருவாகி கொண்டு இருக்கின்றது இன்றைய சமூக வலைத்தள கை தொலைபேசி சமுதாயமானது. இவற்றை மாற்றியமைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஒன்று, இன்றுள்ள நிலையில் சீனாவினுடைய பொருளாதார வளர்ச்சி ஸ்தம்பித நிலையில் இருக்கின்றது. இரண்டு, நுகர்வோர் நம்பிக்கை குறைந்து விட்டது. மூன்று, முதியோர்களினுடைய தொகை கூடிவிட்டது. நான்கு, பிறப்பு வீதம் குறைந்து விட்டது. ஐந்து, இளைஞர்களுடைய தொகை வீழ்ந்து விட்டது. ஆறு, வீட்டு பொருளாதாரம் தள்ளாடுகின்றது. 16இலிருந்து 24 வயதிற்கு இடைப்பட்ட இளையோரில் 20% வேலை இல்லாத நிலையில் இருக்கின்றார்கள். இதை தீர்ப்பது மிக கடினம். இவற்றை எப்படி தீர்ப்பது? சீனாவை எப்படி நவீன பாதையில் கொண்டு செல்வது? இதுவரை யாரும் கண்டுபிடிக்காத, எந்த பொருளாதார அறிஞர்களும் எழுதாத கோட்பாடுகளாக புதியதொரு கோட்பாட்டை எழுதி சீனா உலகின் முதலாவது இடத்தையும் சீன மக்களினுடைய சிறந்த வாழ்க்கையையும் உலக மக்களுக்கான வளங்களையும் ஏற்படுத்த துடிக்கின்றது. சீனா நோக்கி படையெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் இன்றைய இளைஞர்கள். நமது இளைஞர்களும் சீனா நோக்கி புறப்பட இருக்கின்றார்கள். நமது முதலீடுகளை சீனாவில் எப்படி செய்வது? சீனாவினுடைய இந்த நவீன வளர்ச்சியில் தமிழர்கள் எப்படி இணைந்து மேலேறுவது என்பது தமிழர்களினுடைய புதிய திட்டமாகவும் இருக்கின்றது. நாம் அனைவரும் வெற்றி பாதையில் நடக்க வேண்டிய தேவை இருப்பதை உணர்த்துவதற்காக இந்த செய்தி உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.